தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விடுறேன். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. இது கேட்கும் பொழுதே உங்களுடைய சரீரங்களை, உங்களுடைய மனதளவில், உங்களுடைய இருதயத்துக்கும் ஆண்டவர் ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் தருவார், விடுதலை தருவார். மார்க்கு 1ஆம் அதிகாரம் 32, 33, 34 உங்க மத்தியில நான் ஞாபகப்படுத்தி விடுறேன். சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த பொழுது சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பட்டணத்தார் எல்லாரும் வீட்டு வாசலுக்கு முன்பாக கூடி வந்தார்கள். பலவிதமான வியாதிகளினால் உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை அவர் சுஸ்தமாக்கி அநேக பிசாசுகளையும் துரத்தி விட்டார். அந்த பிசாசுகள் தம்மை அறிந்திருந்தபடியால் அவைகள் பேசுகிறதற்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. பாருங்க, சாயங்காலம் ஆன பொழுது அவரு இந்த உலகத்துல, இந்த பூமியில இருந்து தேவகுமாரனாக மனுஷ ரூபத்துல நமக்காக இந்த உலகத்துல வந்து சுற்றி திரிந்தார். சுற்றி திரிந்த பொழுது அவரு இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்ட ஜனங்கள் ஆண்டவர் சந்திக்கிறார். சந்திச்சு அந்த வியாதி உள்ளவர்கள், பேய் பிசாசு பிடிச்சவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், உபத்திரவப்பட்டவர்கள், கஷ்டத்தில் இருக்கிறவர்கள், மனச இந்த வியாதினால கஷ்டப்பட்டு சமாதானத்தை இழந்தவர்கள் ஒவ்வொருத்தரையும் இந்த சாயங்கால நேரங்களில் ஆண்டவர் சந்திக்கிறார். சந்திச்சு அவர்களை ஆண்டவர் சுகமாக்குறார். எப்பேற்பட்ட வியாதி பிரச்சனை உள்ளவர்களையும் ஆண்டவர் விடுதலாக்கிறாரு. அல்ல பிசாசு பிடித்தவர்களையும் அந்த இடத்துல விடுதலாக்குறாரு. பிசாசுகள் தன்மை அவர் யாருங்கிறத இன்னைக்கு மனிதர்களுக்கு தெரியல. உலகத்துல இருக்கிற சிலருக்கு ஆண்டவர் என்ன யாருங்கிறதே தெரியல. நான் கூட அப்படிதான் தெரியாம இருந்தேன். இயேசுநாதர் யாருங்கிறது தெரியாம இருந்தேன். இன்னைக்கு அப்படிதான். இன்னைக்கு இன்னும் பலர் வந்து இயேசுனா யாரு, அவர் வந்து ஒரு மத கடவுளுங்கிறத வந்து மட்டும்தான் தெரிஞ்சிருக்காங்க தவிர, ஆனா அவர் உலக ரட்சகரே, உலகத்துல வந்து அவர் தான் உலகத்தை படைத்தவரே, உலகத்துல வந்து எல்லா சகல ஜாதி ஜனங்களை உண்டாக்குனவரே, ஜனங்களை வாழ வைக்கிறவரே, ஆத்துமாக்களை வாழ வைக்கிறவரே, கடைசியில முடிவிலையும் பரலோக ராஜ்யத்துல இடம் கொடுக்கிறவருங்கிறத இன்னைக்கு அநேக ஜனங்களை தெரியாம போச்சு. நான் கூட அப்படிதான் இருந்தேன், உங்களை போல நானும் தான் இருந்தேன். ஆனா ஆண்டவர் என்னையும் ஒரு நாளே இப்படிப்பட்ட பிரச்சனைனால பாதிக்கப்பட்ட இருந்த என்னையும் ஆண்டவர் சந்திச்சாரு. இன்றைக்கு நான் உங்க மத்தியில சொல்றேன், இப்படிப்பட்ட வியாதினால நீங்க யார் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிசாசு போராட்டத்துல இருந்தாலும் சரி, ஏசப்பா இன்றைக்கும் விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரை நம்பிக்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். அன்றைக்கும் செய்தாரு, இன்றைக்கும் செய்தாரு. அவர் நமக்கு இந்த பூமியில இருக்கும் பொழுது எப்படி செய்தாரோ அதே போல இன்னைக்கும் அவர் செய்து கொண்டுதான் இருக்கார். அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நம்ம மத்தியில வர்றாரு. எங்க 2 பேர் 3 பேர் என் நாமத்தினால கூடி இருக்கிறீர்களோ அவங்க நடுவில் நான் இருக்கிறேன்னு சொன்னவர் இன்றைக்கே இருந்து கொண்டிருக்கிறார். அதனால அருமையான இதை கேட்கிற சகோதரன் சகோதரிகளை, அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த வசனத்தை உங்க மத்தியில ஞாபகப்படுத்திருக்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கே அற்புதம் செய்து கொண்டிருக்காரு. நீங்க அவரை நோக்கி பாருங்க, உங்களுக்கும் அற்புதம் செய்வார். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, வியாதியா இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். பாருங்க, அந்த பிசாசு அவரை யாருன்னு அறிந்திருந்துச்சான். ஆனா இன்னைக்கு யாருக்கும் தெரியல. அவர் யாருன்னு அறிஞ்சிருந்ததுனால அந்த பிசாசு வந்து சொல்லாதபடி, அது பேசக்கூடாதபடி ஆண்டவர் அதட்டினார். பிசாசுக்கே அவர் யாருங்கிறது தெரியும். அதனாலதான் அந்த பிசாசு அவரை கண்டாலே அலறி திரண்டு ஓடுறது இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கு. உங்களுக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இப்படிப்பட்ட ஆண்டவரே நெருக்கடியில, பிரச்சனைகளை, வியாதியில, சாசி போராட்டங்களை, தொல்லையில ஆண்டவரே பில்லிசூனிய கட்டுகளால ஆண்டவரே கஷ்டப்பட்டவர்களா இருக்கிறார்கள், ஒவ்வொருத்தரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலாக்கும். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஒவ்வொருத்தருக்குள்ளே ஆண்டவரே பேய் சாசிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அலறி ஓடட்டும் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கிரியை செய்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வியாதிகள் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். அந்த வியாதிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சுட்டகரி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். பரிபூர்ண விடுதலை உண்டாகட்டும் அப்பா. ஏசப்பா, அதை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள், இந்த வருஷம் முழுவதும் ஆசீர்வாதமா இருக்க, சமாதானமா இருக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.